அதே மாதிரி நம்மளுடைய அடியார்களில் நாளைக்கு நம்ம பார்க்கலாம். இல்லைன்னா அந்த முடியனூர் ஐயா கூட, ஜெயபாலன் ஐயா கூட சொன்னார், என்ன பண்ணியிருந்தாலும் கொடுங்க ஐயான்னு சொல்லியிருக்கிறாங்க.
சிறப்பு
இந்த மாதிரி இந்த இந்த ஐயா இவங்கெல்லாம் ரெண்டு பக்கமும் அந்த தேர் திருவிழா வர மாதிரி கயிறை வந்து நம்ம இந்த பக்கமும் கட்டி கயிறுக்குள்ளே வராதபடி சிவபெருமான் பவனி தேர் வருகிற மாதிரி இரண்டு பக்கமும் நம்ம கயிறுகளை வந்து பிடிச்சிக்கிட்டு ஒரு 20-30 அடிக்காவது கயிறை பிடிச்சிட்டு நின்னாங்கன்னா பவனி வருவதற்கு இந்த ஊர்வலம் போகிறதுக்கு நமக்கு அது ஏதுவாக இருக்கும்.
சிறப்பு சிறப்பு. பாதுகாப்பு. சிறப்பு சிறப்பு. ம். டிஸ்டர்ப் இருக்காது, நல்லா இருக்கும்.
ஏன்னா இல்லைன்னா எல்லாம் கும்பலாக வந்து
உள்ள வராது.
சிறப்பு
ஒரே கும்பலாக நிற்பாங்க. இரண்டு பக்கமும் இந்த கயிறை பிடிக்கிற மாதிரி வடம் பிடிக்கிறாங்க இல்லையா, அந்த பக்கம் அந்த பக்கம் உள்ளே வராத மாதிரி போலீஸ்
தேர் இழுக்கிற மாதிரி, தேர் இழுக்கிற மாதிரி.
சிறப்புண்ணா,
கயிறை பிடிப்பாங்க. எப்படி நம்ம போலீஸ் பாதுகாப்பு கேட்டிருக்கிறோம், அதனால் அவங்களும் ஒரு வேன் நிறைய வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லது.
போலீஸ் பாதுகாப்பு வருவாங்க.
ஆனால் கோலாட்டம் சொல்லியிருந்தீங்கன்னா யாரோ ஒரு குழு.
அதான் இந்த திருவாசகம் ஏந்தி வந்த முன்னாடி கோலாட்டம், மகளிருடைய கோலாட்டம் வந்து வரும்.
ஆ.
அந்த கோலாட்டத்தில் கலந்துக்கூடிய மகளிர்கள் அதற்கு தலைவியாக நம்ம யாரை நம்ம போடுறதுன்னு நம்ம பார்த்துட்டு நாளைக்கு முடிவு பண்ணிக்கலாம்.
கோலாட்டில் இருக்கிறவங்களே ஒருத்தவங்க.
அதனால் இது முழுக்க பவனி வந்து எல்லோரும் ஒட்டுமொத்தமாக நம்ம அந்த மண்டபத்துக்குள்ளே நுழையும் தருவாய் இந்த இவங்கெல்லாம் போயிடுவாங்க.
எந்த பக்கம் போகிறது? வழியெல்லாம் போகிறது.
அந்த 51ஆவதாக இருக்கக்கூடிய கூத்தபிரான் மணிவாசகரை உற்று நோக்குகிறார்.
குதிரை ஆடுவார்.
மணிவாசகர் அந்த கூத்தபிரானை உற்று பார்க்கிறார். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை.
கொண்டது எந்தனை.
அந்த மண்டப நுழைவாயில்ல மணிவாசகரும் கூத்தாட கூத்தபிரானும் கூத்தாட இருவருமாக ஆனந்த நடனம். அந்த இடத்துல ஒரு 5 நிமிஷம் கைலாய வாசிகள் அதிர முழங்க மலர்களா மழையாய் பொழிய அந்த தருணம் கைலாயத்தில் இருக்கக்கூடிய காட்சியை நாம் கண்ணார காணுமாறு நம்ம காண போகிறோம்.
எந்த ரோட்டில் போகிறது?
அந்த மண்டப நுழைவாயில நம்ம வந்து இந்த ஊர்வலம் தொடங்கக்கூடியது வந்து நல்லவன்பாளையத்தில் பிஐடிசி டிப்போ பக்கத்தில் உச்சி பிள்ளையார் கோயில் என்ற விநாயகர் கோயிலிருந்து தான் நம்ம அந்த ஊர்வலத்தை நம்ம தொடங்க இருக்கிறோம்.
ரோடு எந்த ரோட்டில் போகிறது?
சிறப்பு சிறப்பு
என்னங்க?
சிறப்பு
அந்த விநாயகர் ஆலயத்திலிருந்து தான் நம்ம தொடங்க போகிறோம். அதனால் அந்த அந்த நுழைவாயிலில் அவங்க 2 பேர் நடனம் புரிகின்ற காட்சி எல்லோரும் முண்டி அடித்து அங்கே பார்க்கணுன்றது இல்லை. நம்ம 4 இடத்துல எல்இடி டிவி வைக்கிறோம். 8க்கு 12 பெரிய பெரிய டிவிகள் நம்ம தொலைக்காட்சிகள் வைக்கிறோம். அந்த பெட்டியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து பார்த்தா கூட அந்த காட்சி வந்து உங்களுக்கு எல்லோருக்கும் பார்த்து ரசிக்கிற மாதிரியான கும்பலில் தெரியாது. அந்த நடன காட்சி டிவியில் நம்ம ஒளிபரப்பு பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம்.
எங்கே விநாயகர் கோயில்?
4 டிவியில் பெரிய டிவி வச்சுருக்கோம் முழுக்க, மண்டபம் முழுக்க, சாப்பிட்ற இடத்துல வெளியே அந்த பக்கம்ன்ட்டு.
எனக்கும் தெரியல. விநாயகர் கோயில் எங்கே இருக்குது?
அதனால் அடியார்கள் எல்லாம் அந்தந்த இடத்துல பிரிஞ்சிருந்து கூட அந்த காட்சியை நம்மளால் டிவியில் பார்க்குறது ரொம்ப ஆனந்தமாக இருக்கும்.
சரி, பார்க்க முடியும். சிறப்பு
அந்த மாதிரி நம்ம தயார் செய்திருக்கிறோம். இதெல்லாம் முடிந்ததுக்கப்புறம் கூத்தபிரானும் மணிவாசகரும் அரங்கத்தின் மேலே போய் அமர போகிறது. அதுக்கப்புறமா தான் நிகழ்ச்சியை நம்ம தொடங்க போகிறோம்.
சிறப்பு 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 சிறப்பு.
அரங்கத்தில் கதாநாயகனாக கதாநாயகியாக இவங்க 2 பேரும் போய் அமர்ந்ததுக்கு அப்புறம்தான் அந்த காட்சியை அதுக்கப்புறமா தான் நம்ம அரங்கத்தில் நிகழ்வுகள் தொடங்க போகிறோம்.
அரோகரா.
இதுதான் நம்ம தொடங்க போகிற நிகழ்வு. இப்போ நம்ம ஊர்வலத்தில் போகக்கூடிய குழுக்களை சொல்லியாச்சு, முன்னாடி வரவர்களுக்கான நிலையை சொல்லியாச்சு, எங்கெங்கே தங்க போகிறாங்க, நம்ம எங்கெங்கே வச்சுருக்கிறோன்ற இதுவும் அறிவிப்பு கொடுத்தாச்சு. இதை தாண்டி நம்ம இதுக்கப்புறமா நம்ம செய்ய வேண்டியது உணவு பரிமாற்றம் மட்டும்தான்.
உணவு
அங்கே மன்றத்தில் எல்லாரும் வந்து உட்காந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உணவு, மோர், கூழ், ஐஸ்கிரீமு இது எல்லாம் அங்கே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
என்ன கூழ் மோர் கூழ்
அதனால் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அங்கே போய் வாங்கி கொடுத்துட்டே இருக்கலாம். 2 நாளுமே கூழும் மோரும் கொடுத்துட்டு இருப்பாங்க. முதல் 20ஆம் தேதி மட்டும் ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் யார் எதை வேண்டுமானாலும் சாப்பிட்டுக்கலாம். யாரும் வீட்டுக்கு போய் சாப்பிட்ற 4 ஐஸ்கிரீம் வாங்கி பேக்கில் வச்சிடாதீங்க. அவங்கவுங்களுக்கு அங்கே சாப்பிட்றதுக்கு வாங்கி சாப்பிடுங்க.
உருகிடும் உருகிடும்.
அதனால் யாரும் வந்து இது நமக்கு தேவை என்ற நிலை யாரும் செய்யாமல் மற்றவர்களுக்கு எல்லோருக்கும் பருகுமாறும் நீங்கள் வழிவிட்டு, குறிப்பாக ஜீவசனேசன் ஐயா அவர்கள் சொன்னாங்க, குறிப்பாக நம்ம ஏற்கனவே இதை பலமுறை சொல்லியிருக்கோம், நம்ம அடியார்கள், நம்மளுடைய திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள், நீங்கள் செய்ய வேண்டியது யாரை பார்த்தாலும், நாயை பார்த்தா கூட நீ சாப்பிட்டியா நாயை, நீ சாப்பிடலையா, நீ போய் சாப்பிட்டு வந்துரு.
எல்லாருக்கும் வரணும். சிறப்பண்ணா. நாய்
நாய் சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்கணும். நாயின்னு சொன்னா அது கோச்சுக்கும்.
சாப்பிட்டீங்களான்னு கேக்குறேன்னா.
அதனால் ஒரு நாய் பார்த்தா கூட நாயாக பார்க்காம ஆன்மாவாக பாருங்க.
ஆ.
அரோகரா.
அனைவரையும் அங்கே ஆன்மாவாக பாருங்க.
சிறப்பண்ணா.
யாரையும் சும்மா இப்போ நல்லா பேருக்கு இருக்கிறவர்கள் அவர்கள் மட்டும் சாமி நீங்கள் சாப்பிட்டீங்களா, சாமி நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு மேடையில் இருப்பவர்களையோ இந்த விஐபியாக வரவர்களை மட்டும் கேட்காமல் மற்ற அனைவரையுமே யாரை பார்த்தாலும் என்னப்பா இப்போதானப்பா கேட்டேன், அங்கே இருக்கும்போது கேட்டீங்களா மறந்துட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்கன்னா திருப்பி நீங்கள் பார்ப்பவர்கள் அத்தனை பேரும் உங்கள் திருவாயிலிருந்து மலர்வது அந்த 2
கேட்க வேணாம்.
சாப்பிட்டியா?
நாட்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் சாப்பிட்டீங்களா,
அரோகரா அரோகரா அரோகரா.
சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இன்னொரு டைம் சாப்பிடுங்க.
சாப்பிட்லன்னா சாப்பிடுங்க.
சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இன்னொரு டைம் சாப்பிடுங்க.
அது 2 நாள் அந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா மறுநாள் உங்கள் வீட்டில் தூங்கும்போது கூட சாப்பிட்டீங்களா இல்லையா, சாப்பிட்டீங்களா இல்லையான்னு அதே வார்த்தை
தானாவே வந்துடும்.
ஆ.
தூக்கத்தில் கூட பெணாக்கிற அளவுக்கு உங்கள் வார்த்தைகள் அத்தனை முறை அந்த 2 நாளும் உச்சரித்தே இருக்கணும்.
அரோகரா சிறப்பு.
அந்த உச்சரிக்கக்கூடிய தன்மை எல்லாரும் இப்படி ஒரு உபசரிப்பு நம்ம அங்கே போனதுக்கு அப்புறம் அண்ணாமலையில் நமக்கு கிடைச்சிருக்கும்.
அரோகரா. அதான்
அவங்க சாப்பிட்டாங்களோ சாப்பிடலையோ, ஆனால் நீங்கள் கேட்குற வார்த்தை அவர்களுக்கு சாப்பிட்டதை போல ஒரு உணர்வு, அந்த அன்பு வந்து அவர்களை மெய்மறக்க செய்யும்.
கேட்குறோம். அரோகரா சிறப்பண்ணா. உண்மை
அதனால் அந்த வார்த்தைகளைத்தான் நம்ம அனைவருமே நாம் சொல்வதோடு இல்லாமல் பிறரையும் சொல்ல வைங்க.
சொல்ல வைக்கணும். அரோகரா.
இப்போ யாரெல்லாம் உங்கள் கூட கூப்பிட்டு வர்றீங்களோ அவங்க எல்லாரையும், ஏன்னா இப்போ நீங்கள்லாம் கூட்டத்துக்கு வந்து வந்து கொஞ்சம் கூச்சம் இல்லாமல் பேசுவீங்க.
நீ
புதிதாக வருபவர்கள் அதை கேட்பதற்கு தயக்கம் இருக்கும். இப்போ சாப்பிட்டீங்களான்னு இப்போ முன்ன பின்ன தெரியாதவங்க போய் நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்பதற்கு தயக்கம் கொஞ்சம் இருக்கும்.
சரி சரி.